ஹலோ மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். ஹலோ செல்லங்களா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு பருவம் 3 அலகு 2ல் ரெண்டாவது யூனிட் முறையான வரிசைப்படுத்துதல். இது வரைக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் எல்லோரும் பார்த்து பயனடைஞ்சிருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த பாடத்தினுடைய எல்லா கருத்துக்களையும் தெரிஞ்சுக்கிற முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முறையான வரிசைப்படுத்துதல். வரிசைப்படுத்துதல் அப்படின்னா எதுவுமே வரிசையாக ஒழுங்காக இருந்தால் அது அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதனுடைய அமைப்புகளும் சீராக இருக்கும். இப்போ முறையான வரிசைப்படுத்துதல் பக்கம் நம்மளுக்கு புக்கில் 17ஆம் பக்கம். எண்களின் வரிசைகளை அறிதல். இயல் எண்கள் வரிசை அப்படின்னா இயல் எண்கள்னால் 1லேருந்து தொடங்கும். 1 2 3 4 5 அப்படியே அதுக்கு முடிவே இல்லை. அதுபோல் ஒற்றை எண்கள்னால் ரெண்டால் வகுத்தா மீதம் 1 வரும். அந்த எண்களுக்கு பேர் தான் என்ன எண்கள்? ஒற்றை எண்கள். இப்போ 5 இருக்குது அப்படின்னா 5 ரெண்டால் வகுத்தா 2 4, மிச்சம் 1. அப்போ எந்த எண்ணையும் வகுத்தா அதில் மீதம் 1 இருந்துச்சுன்னா அதுதான் என்ன எண்கள்? எந்த எண்ணையும் ரெண்டால் வகுத்தா அதில் மீதம் 1 இருந்துச்சுன்னா அதுதான் ஒற்றை எண்கள். 1 3 5 7 9 11 அதனுடைய வரிசை அப்படியே தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும். அடுத்து இரட்டை எண்கள்னால் ஒரு எண்ணை ரெண்டால் வகுத்தா மீதி வந்து எதுவுமே இருக்காது, 0 தான் இருக்கும். அப்படி இருந்தால் அந்த எண்கள் இரட்டை எண்கள். அது எப்பயுமே 2 4 6 8 0ல் தான் முடியும். அப்போ இரட்டை எண்கள்னால் 2 4 6 8 10 12 14 அப்படி போயிட்டே இருக்கும். அடுத்து வர்க்க எண்கள் அப்படின்னா ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்குனா கிடைக்கிறது தான் வர்க்க எண்கள். இப்போ 1 1ஆல் பெருக்குனா 1, 2 2ஆல் பெருக்குனா 4, 3 3ஆல் பெருக்குனா 9, 4 4ஆல் பெருக்குனா 16, 5 5ஆல் பெருக்குனா 25, 6 6ஆல் பெருக்குனா 36. இது போல் இது போயிட்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் என்ன எண்கள்? வர்க்க எண்கள். அடுத்து பகாயன் வரிசை. பகாயன் அப்படின்னா அதனுடைய வகை எண்கள் வந்து ஒரு எண்ணை அந்த எண்ணும் ஒன்றும் அதே எண்ணு மட்டும்தான் ஒரு எண்ணை வகுத்துச்சுன்னா அந்த எண்களை தான் பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 2 3 5 7 11 அந்த மாதிரி உள்ள எண்கள்லாம் பகா எண்கள். அடுத்து ரெண்டின் மடங்குகள் அப்படின்னா ரெண்டு ரெண்டாக கூட்டிகிட்டே போகணும். அதுபோல் தான் 4இன் மடங்குகள்னால் 4 4ஆக கூட்டணும், 5இன் மடங்குகள்னால் 5 5ஆக கூட்டணும், 8இன் மடங்குகள்னால் 8 8ஆக கூட்டிகிட்டே போகணும். அந்த எண்ணை தொடர்ந்து கூட்டிக்கிட்டே போகிறது. அதை வாய்ப்பாடு கூட நம்ம படிப்போம்ல, அதுதான் மடங்குகள் தான் வாய்ப்பாடு. அடுத்து ஒரே எண்ணை கூட்டுவதன் மூலம் அடுத்துள்ள எண்களை எப்படி பெறுறது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. நம்ம புக்கில் 18ஆம் பக்கம் 1ஓட 3 கூட்டினா 4, 4ஓட 3 கூட்டினா 7, 7ஓட 3 கூட்டினா 10, 10ஓட 3 கூட்டினா 13, அப்படி தொடர்ச்சியாக கூட்டிகிட்டே போகிறது. அடுத்து ஒரே எண்ணை கழிப்பதன் மூலம் அடுத்துள்ள எண்களை பெறுதல். இப்போ நம்ம ரெண்டு எண்களுக்கு உள்ள வித்தியாசத்தை நம்ம பார்த்து அது எத்தனை கழிச்சிருக்காங்கன்னு பார்த்து அதன்படி அப்படியே தொடர்ச்சியாக போனால் நம்மளுக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். 37 37 32, இப்போ ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத 37லேருந்து 32 கழிக்கணும். 37ல் 32 கழிச்சோம்னா 5. இப்போ 32ல் 5 கழிச்சோம்னா 27, 27ல் 5 கழிச்சோம்னா 22. இப்படி தான் இதனுடைய தொடர்ச்சி போயிட்டே இருக்கும். அடுத்து ஒரே எண்ணை பெருக்குவதன் மூலம் அடுத்துள்ள எண்களை பெறுதல் அப்படின்னா 1ஓட 3 பெருக்குனா 3, அடுத்து 3ஓட 3 பெருக்குனா 9, 9ஓட 3 பெருக்குனா 27, இப்படி இதனுடைய வரிசை போயிட்டே இருக்கும். அடுத்து ஒரே எண்ணை வகுப்பதன் மூலம் அடுத்துள்ள எண்களை பெறுதல். இப்போ 64 32 இருக்குது. இப்போ 64 எந்த எண்ணால் வகுத்தா 32 வரும் அப்படின்னா 2ஆல் வகுத்தா 32. அப்புறம் 32 2ஆல் வகுத்தா 16, 16 2ஆல் வகுத்தா 8, 8 2ஆல் வகுத்தா 4. இப்படி இதனுடைய தொடர்ச்சி போயிட்டே இருக்கும். அடுத்து பாருங்கள், ஆங்கில அகர வரிசைக்கு வரிசை எண்கள் அமைப்போம். ABCD ஆங்கில எழுத்துக்கள் 26 எழுத்துக்கள், அதுக்கு 1 2 3ன்னு வரிசை எண்கள் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் நம்மளுக்கு புக்கில் எடுத்துக்காட்டு 2.9 CAT gate என்பது 24 அப்படின்னா 24 எப்படி வந்துச்சு அப்படின்னா சியோட மதிப்பு 3, ஏயோட வரிசை எண் வந்து 1, அடுத்து டியோட வரிசை எண் வந்து 20. அப்புறம் எல்லாத்தையும் கூட்டுறோம். 3 1 4, 4ஓட 20 கூட்டினா 24. அப்போ கேட் என்பது அதனுடைய மதிப்பு என்னது 24. அதுபோல் அடுத்து பேட்டு, பிக்கு வந்து என்னது மதிப்பு 2, ஏக்கு 1, டிக்கு வந்து 20. இப்போ இதை சேர்த்தோம்னா கூட்டினோம்னா 23. இது போல் நீங்கள் கீழே உள்ள கணக்குகளையும் நீங்கள் அந்த வரிசைப்படி உள்ள நம்பரில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ வந்து செயல்பாட்டுக்கு போவோம். பக்க எண் 19, செயல்பாடு 2. பின்வரும் குறிப்புகளை பயன்படுத்தி எண் வரிசைகளுக்கு வண்ணமிடுக.
இதில் நான் வந்து என்னென்ன எண்கள் எதுன்னு சொல்லிடுறேன். நீங்கள் அந்த இதில் பயிற்சியில் எந்த வண்ணமிட சொல்லியிருக்காங்களோ அதை நீங்கள் வண்ணமிட்டுறணும். இப்போ ஒன்றாவது கணக்கு பாருங்கள். பகா எண்கள் வரிசைக்கு ஆரஞ்சு நிறத்தில் வண்ணமிடுக. பகா எண் அப்படின்னாலே நான் முதல்ல சொன்னேன்ல, விளக்கம் சொன்னேன்ல. பகா எண்ணா என்ன அர்த்தம்? ஒன்றும் ஒரு எண்ணை ஒன்றும் அதே எண் மட்டும்தான் வகுக்கும், வேறு எந்த எண்களும் வகுக்காது. அந்த எண்களுக்கு பேர் தான் பகா எண்கள். அடுத்து ஒற்றை எண்கள் வரிசைக்கு வண்ணம் தீட்ட வேண்டாம். வண்ணம் தீட்டக்கூடாது. அப்போ ஒற்றை எண்ணா எதுன்னு தெரிஞ்சுக்கிறணும். ஒற்றை எண்ணா எதுன்னு சொன்னால் ரெண்டால் வகுத்தா மீதம் ஒன்று வரணும், அதுதான் ஒற்றை எண். அது வந்து நம்ம புக்கில் அந்த கட்டத்தில் மூணாவது வரிசையில் இருக்கும். 1 3 5 7 9 11 13 15 17. அடுத்து வர்க்க எண்கள் வரிசைக்கு மூணாவது ஆறின் மடங்குகள் வரிசைக்கு நீல நிற வண்ணம் இடுக. ஆறின் மடங்குகள்னா ஆறாய்ப்பாடு. 6 12 18 24 30 36 40 48 54, இதுதான் ஆறின் மடங்குகள். அடுத்து வர்க்க எண்கள் வரிசைக்கு ஆரஞ்சு வண்ணமிடுக. வர்க்க எண்ண என்னன்னு சொன்னோம்? ஒரே எண்ணை அதே எண்ணால் பெருக்குனா கிடைக்கிறது தான் வர்க்க எண். அது 1க்கு வர்க்க எண் 1 தான். 16 16 அப்படின்னா 4 4 16. அடுத்து 4 வந்துருக்குல்ல, ஐ 2 4. 25னா ஐ 5 25. 9னா மும்மூணு 9. 36னா 6 6 36. அப்போ அது ஒரே எண்ணை பெருக்கிறது. 6னா 6 பெருக்கணும், 7னா 7 பெருக்கணும், 8னா 8 பெருக்கணும், 9னா 9 பெருக்குனா எது எது வந்திருக்கோ அதுதான் வர்க்க எண்கள். நம்ம கட்டத்தில் அது ரெண்டாவது வரிசையில் இருக்குது. நான் அதை குறிப்பிட்டு காட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அடுத்து இரட்டை எண்கள் வரிசைக்கு வண்ணம் தீட்ட வேண்டும். இரட்டை எண்கள் அப்படின்னா ரெண்டால் வகுத்தா, ஒரு எண்ணை ரெண்டால் வகுத்தா மீதி 0 தான் வரும். அப்படி இருந்தால் தான் அந்த எண்கள் வந்து இரட்டை எண்கள். இப்போ இரட்டை எண்கள் எதுனா 2 4 6 8 10 12. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இரட்டை எண்கள்னால் 2 4 6 8 0வில் தான் முடியும். அதை பார்த்தாலே அது இரட்டை எண்ணா ஒற்றை எண்ணான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து 8இன் மடங்குகள் வரிசைகளுக்கு நீல நிற வண்ணமிடுக. 8இன் மடங்குகள்னால் 8 வாய்ப்பாடு. 8 16 24 32 அந்த வரிசையை எழுதணும். ஓகே குட்டீஸ், இது ஈஸியாக இருக்கா? புரிஞ்சிருக்கா? அடுத்து பாருங்கள், எண் சக்கரத்தை நிரப்புவோம். சக்கரத்தில் எண்கள் கொடுத்துருக்காங்க. அதை எது எதுக்கு நேரம் எது எது வரும்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த பக்கம் வந்து 1 2 3 4ன்னு வரிசை கொடுத்துட்டாங்க. இந்த பக்கத்தில் 2 4 கொடுத்துருக்காங்க. அப்போ 1 2ஆல் பெருக்குனா ஓரன் 2, 2 2ஆல் பெருக்குனா 4, 3 2ஆல் பெருக்குனா 6, 4 2ஆல் பெருக்குனா 8, அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், 1 2 3 4 வரிசை கொடுத்துட்டாங்க. இந்த பக்கத்தில் 7 21 மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ ஓரேழு 7, ஈரேழு 14, மூவேழு 21, நாலேழு 28. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அடுத்த வரிசைக்கு பாருங்கள், இடையில இடையில கொடுத்துருக்காங்க 8, 16, 32, 48. அப்போ 8இன் மடங்குகள் இது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்போ 1 8 8, 2 8 16, 3 8 24, 4 8 32, 5 8 40, 6 8 48, 7 8 56, 8 8 64. அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், நம்ம புக்கில் 20ஆம் பக்கத்தில் கொடுக்கப்பட்ட 4 அடிப்படை செயலிகளை பயன்படுத்தி எண் 20 கிடைக்குமாறு வட்டங்களை நிரப்புக. வட்டத்தில் வந்து என்ன இருக்குது? 20 இருக்குது. இதில் 4 செயல்பாடு கேட்டிருக்காங்க. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மேலே 2 பெருக்கல் டேஸ், ரெண்டோட எதை பெருக்குனா 20 வரும். அப்போ ரெண்டாவது வாய்ப்பாடு சொல்லணும். 1 2 2 4 அப்படி சொல்லிகிட்டே வந்தோம்னா 10 2 20. அப்போ 2 10 20 அப்படின்னு வந்துடும். அடுத்து 40 எந்த நம்பரால் எதால் வகுத்தா 20 வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ 40 ரெண்டால் வகுத்தா 20 வரும். 40 ரெண்டால் வகுத்து பார்க்கணுன்னா நான் 4 ரெண்டால் வகுத்தா 2 4 0 அப்படியே போட்டுருவோம். அப்போ 40 ரெண்டால் வகுக்கணும். அடுத்து 36இல் எதை கழிச்சா 20 வரும் அப்படின்னு கேட்குறாங்க. 36இல் 16 கழிச்சா 20. அடுத்து கூட்டல் 5 கூட்டல் 5, அப்போ இது 10 இருக்குது. இன்னும் 5 கூட்டல் 5 போட்டோம்னா சரியாயிரும். அப்போ 20 வந்துடும். புரிஞ்சிருச்சா? ஓகே. இது போல தான் நீங்களாக வேறு ஒரு கணக்கை வச்சு செஞ்சு பார்க்கலாம். 30 அல்லது 50 வச்சு இதே போல் நீங்களாக கணக்கை உருவாக்கி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கூட்டலில் எதை எதை கூட்டணும், வகுக்கணும், பெருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அடுத்து பாருங்கள், பக்கம் 20ல் அந்த பயிற்சி, அடுத்த பயிற்சி பார்க்கலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. 5, 10, 15, டேஷ், 25. இப்போ இது வந்து 5இன் மடங்குகளை கொடுத்துருக்காங்க. அப்போ 15க்கு அடுத்து 5 கூட்டினா எவ்வளோ வரும்? 20. இப்போ இது 5இன் மடங்குகள், 5 5 கூட்டணும், அவ்வளவுதான். அடுத்தது ரெண்டாக கணக்கு பாருங்கள். 30 24 டேஷ் 12 6. அப்போ இதை எதுலேருந்து 30லேருந்து 30க்கு 24க்குள்ள வித்தியாசத்தை பார்க்கணும். 30லேருந்து எதை கழிச்சா 24 வருது அப்படின்னு கழித்து பார்க்கணும். அப்போ 30ல் 24 கழிச்சா 6 வருது. அப்போ 24லையும் எதை கழிச்சிடணும்? 6 கழிச்சிடணும். 24ல் 6 கழிச்சா 18, 18ல் 6 கழிச்சா 12, 12ல் 6 கழிச்சா 6. அப்போ இதை தொடர்ச்சியாக என்ன செஞ்சுருக்காங்க? 6 கழிச்சிட்டே வந்திருக்காங்க. அப்போ விடை வந்து 18. மூணாம் கணக்கு பாருங்கள், 7 9 11. அப்போ 7ஓட 2 கூட்டினா 9, 9ஓட 2 கூட்டினா 11. அடுத்து 2 2ஆக கூட்டிட வேண்டியது. 11ஓட 2 கூட்டினா 13, 13ஓட 2 கூட்டினா 15, 15ஓட 2 கூட்டினா 17. அப்போ 2ஐ கூட்ட வேண்டும். அடுத்தது நாலாம் கணக்கு பாருங்கள், 1 4 9. இதுக்குள்ள வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும். 1ஓட 3 கூட்டியிருக்காங்க, அப்போ 4 வந்திருக்கு. 4ஓட 5 கூட்டியிருக்காங்க. அடுத்து 9ஓட எதை கூட்டினா என்ன வரும் அப்படின்னு பார்க்கணும். அப்போ இது வந்து 1 3 5 7 9 அந்த வரிசையில் இதை செஞ்சுருக்காங்க. நம்ம ஏற்கனவே நான் பாட விளக்கத்தில் சொன்னேன்ல அந்த இதுலேருந்து. அப்போ 9ஓட 7 கூட்டினா 16, 16ஓட 9 கூட்டினா 25. இதை நீங்களாம் நம்மளாக வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்காக தான் அந்த இதுலையே நம்மளுக்கு போட்டிருந்தாங்க பாருங்க, தர்க்க ரீதியாக சிந்தித்து கணக்குகளை விடை காண வேண்டும். அடுத்தது பாருங்கள், அஞ்சாம் கணக்கு 1 4 7. இப்போ 1ஓட எதை கூட்டினா 4 வரும் அப்படின்னு நம்ம கணிச்சு பார்க்கணும். அடுத்து 4ஓட எதை கூட்டினா 7 வரும்? அப்போ 3 கூட்டியிருக்காங்க. அப்போ இந்த கணக்கு வரிசை வந்து 3 3ஆக கூட்டியிருக்காங்க. இப்போ 7 3 10, 10 3 13, 13 3 16, 16 3 19. இப்போ இதை 3ஐ கூட்ட வேண்டும். அடுத்து பாருங்க, இ பின்வருவனவற்றிற்கு விடையளி. நம்ம சொன்னோம்ல ஆங்கில அகர வரிசை எழுத்துகள், இதை வந்து நீங்கள் ஏபிசிடியை எழுதி நம்பர் போட்டு வச்சுக்கணும். இப்போ ஐக்யூ டெஸ்ட்டு, இந்த திறன் அறிவு தேர்வு, அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க குரூப் எக்ஸாம்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கெலாம் இந்த மாதிரி கணக்குகள் தான் நிறைய கேட்குறாங்க. இப்போ வேகமாக இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக எழுதி செய்யணும். இப்போ புக் என்பது 43 எனில் பென் என்பது பியோட வரிசை எண் வந்து 16. இந்த ஏபிசிடியில் நம்ம நம்பர் போட்டிருந்தாங்கல்ல புக்கில், எத்தனாம் பக்கம்? 18ஆம் பக்கம். அதை வச்சு நீங்கள் செய்யணும். பிஐயோட மதிப்பு 16, ஈயோட மதிப்பு 5, என்னோட மதிப்பு 14. அப்போ இதை கூட்டினோம்னா 35. ரெண்டாம் கணக்கு பாருங்கள், ஸ்கூல் என்பது 10 நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ கிளாஸ் என்பது அப்படின்னா சியோட மதிப்பு 3, 12, 1, 19, 19. அடுத்து பேக் என்பது 10னா புக் என்பது, நம்ம பேக்கு புக்குனா 10 11 அப்படின்னு போட்டுருக்கூடாது. பேக்கோட மதிப்பை அந்த நம்பர் படி கூட்டி எழுதியிருக்காங்க. இப்போ புக்குக்கு பியோட மதிப்பு 2, ஓ 15, இன்னொரு ஓ போட்டிருக்காங்க அதுக்கு 15, கேக்கு வந்து 11. இப்போ மொத்தம் கூட்டினோம்னா 43.
அடுத்து லயன் என்பது 50 எனில் டைகர் என்பது டீயோட மதிப்பு 20, ஐக்கு 9, ஜிக்கு 7, இக்கு 5, ஆருக்கு 18. இப்போ இதெல்லாம் கூட்டினோம்னா 59. ஹென் என்பது 8 5 14 எனில் காக் என்பது 3 15 3 11. அந்த சியோட மதிப்பு 3, ஓவோட மதிப்பு 15, அடுத்து சியோட மதிப்பு 3, கேயோட மதிப்பு 11. இதை சேர்த்து எழுதிடணும். அவ்வளோதான். ஓகே குட்டீஸ், நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணணும். நல்லா பார்த்து எல்லா கணக்கையும் புக்கில் நீங்களே செய்யணும். செஞ்சு அவங்க உங்கள் டீச்சருக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா புரியலையாங்கிறத தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போதான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு.